350 ரூபாய்க்கு சுடிதார் கிடைக்குமா? அதுவும் துணி தையக்கூலி எல்லாம் சேர்த்தா. நார்மலா ஒரு சுடிதார் தைக்கவே 1000 ரூபாய் வாங்கிட்டு இருக்காங்க. அது எப்படி நம்ம அளவுக்கு அளவெடுத்து தச்சு 350 ரூபாய்க்கு கொடுக்க முடியும்?
நீங்க யோசிக்கிறது உண்மையிலேயே 100க்கு 150% உண்மை. ஆனா தூத்துக்குடியில 350 ரூபாய்க்கு நீங்க விரும்பின மாடல்ல உங்க அளவுக்கு ஃபிட்டா சுடிதார் எடுக்க இடம் இருக்கு. இங்க நீங்க வந்து துணியை பார்த்து ஓகே சொல்லிட்டு போயிட்டீங்கன்னா போதும். ஒரே நாள்ல நீங்க ஆசைப்பட்ட புது சுடிதார் உங்களுக்கு ஏத்த மாதிரி ரெடி. இந்த கடை எங்க இருக்குன்னா தூத்துக்குடி VVD signal main road, Anna Nagar 5வது எதிரில் செல்வா சுடிதார் டெக்ஸ்டைல்ஸ். இந்த கடையில தான் இந்த சுடிதார் தச்சு தராங்க.
இந்த ட்ரெஸ் வந்து இப்போ 28 இன்ச்சு பாடி இருக்கிறவங்களுக்கு தகுந்தாப்புல ரெடி பண்ணியிருக்கிறோம். இந்த மெட்டீரியல் வந்து லிவா கிளாத். இது வந்து ஆர்டர் டெய்லர் கடையில் தைச்சேன்னா 350 ரூபா டாப் தைக்கிறதுக்காக கேட்பாங்க. ஆனால் நாங்கள் ஆர்டர் கடை வடிவிலே நாங்கள் மெட்டீரியலோட சேர்த்து டாப்பு 350 ரூபாய்க்கு நாங்கள் உற்பத்தி செய்து தருகிறோம். உங்கள் அளவுக்கு ஏற்ப அனைத்து சைஸுகளிலும் கிடைக்கும். 26லேருந்து 42 வரைக்கும் எங்களிடம் எல்லா அளவுகளிலும் கிடைக்கும். இது வந்து நீங்கள் லூஸ் பண்ணவோ இல்லை டைட் பண்ணணுமோ, ஷோல்டர் பெருசாக இருக்கோ, நெக் லூஸ் விழுதோ, அந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. இது வந்து உங்கள் விருப்பத்திற்கேற்ப உங்கள் அளவுக்கு ஏற்ப வடிவமைத்திருக்கிறோம். இது ஒரு மேக்ஸி கவுன். இது லிவா கிளாத்தில் லைனிங் இல்லாமல் ஸ்டிச் பண்ணியிருக்கிறோம். துணி நல்லா குவாலிட்டியாக இருக்கும், நல்லா திக்காக இருக்கும். இதில் லைனிங் கிடையாது. இந்த கவுன் தைக்கணும்னா நீங்கள் டெய்லர் கடையில் போய் கேட்கணும்னா குறைஞ்சது 750 ரூபாயிலிருந்து 1500 வரை கேட்பாங்க. ஆனால் நாங்கள் எங்கள் கடையில் ஆர்டர் கடை ஸ்டைல்லே அளவு பிரகாரம் அனைத்தும் உங்கள் அளவுப்படியே 750 ரூபாய்க்கு நாங்கள் இதை கொடுக்குறோம். அதுக்குரிய குவாலிட்டி ஃபிட்டிங் எல்லாமே நல்லா இருக்கும். இது நம்ம கடையில தயாரான பீஸ் தான் கவுனு. இது வந்து காட்டன் பீஸ், உள்ள லைனிங் இருக்குது. இது வந்து இக்கட் பிரிண்ட். இதோட வந்து என்னன்னா 26ல இருந்து 42 சைஸ் வரைக்கும் எல்லா சைஸ்லயும் அவரவர் உடல் அளவுக்கு ஏற்ப எல்லாருக்குமே கிடைக்கும். இதோட விலை வந்து 950 ரூபாய். இது வேற டெய்லர் கடையில போய் நீங்க தைக்கன்னு போனீங்கன்னா குறைஞ்சது 1500 ரூபாயில இருந்து 2000 வரைக்கும் டெய்லர் கூலி மட்டுமே கேட்பாங்க. இதோட விலை வந்து 950. இதோட அமைப்பு வந்து என்ன அப்படின்னா ஆர்டர் கடையில நீங்க தச்சு போடுற மாதிரியே உங்களுக்கு உடம்புக்கு ஃபிட்டாவும் இருக்கும், எல்லா சைஸ்லயும் கிடைக்கும். 26 இன்ச்சில இருந்து 42 இன்ச்சு வரைக்கும் அனைவருக்கும் இந்த சைஸ்ல கிடைக்கும். இது சிஃபான் சைனிங் கிளாத். இதுல வந்து என்ன அப்படின்னா நம்மளே எம்ப்ராய்டிங் போட்டு நம்மளே எல்லாமே வடிவமைச்சிருக்கிறோம். இதோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா இது நல்லா ரொம்ப ராயலா இருக்கும். லைனிங் கொடுத்து தான் தைச்சிருக்கிறோம். இதையும் வந்து 26 இன்ச்சில இருந்து 42 இன்ச்சு வரைக்கும் எல்லாருக்கும் அவரவருக்கு சைஸுக்கு ஏத்தாப்புல ஆர்டர் கடை முறையில நம்ம தைச்சிருக்கிறோம். இதோட விலை வந்து 1200. இது லினன் காட்டன் மெட்டீரியல். இதுல வந்து என்ன அப்படின்னா ரொம்ப ஃபேன்சியாகவும் இருக்கும், போட்டா ரொம்ப ராயல் லுக்கா இருக்கும் இந்த மெட்டீரியல். இது நாங்கள் லைனிங் கொடுத்து தான் தைச்சிருக்கிறோம். லைனிங் வந்து நல்லா காட்டன் மெட்டீரியல் தான் எங்களோடது. விலை வந்து 1500 ரூபாய். இதில் வந்து என்னன்னா 26 சைஸ்ல இருந்து 42 சைஸ் வரைக்கும் அனைவருக்கும் இது கிடைக்கும். இது சிஃபான் கிளாத். இது வந்து உள்ள லைனிங் கொடுத்து தான் தைச்சிருக்கிறோம். வெஸ்டர்ன் டைப்ல கை இருக்கும், மற்றபடி பாடி எல்லாமே உங்களுக்கு ஃபிட்டா இருக்கும். இதனோட விலை வந்து 950.
இதுலையும் 26 சைஸ்ல இருந்து 42 சைஸ் வரைக்கும் கிடைக்கும், அளவு கிடைக்கும். இது வந்து ஹெவி நெட், உள்ள சாட்டின் துணி, ஜப்பான் சாட்டின் கிடையாது, மோட் சாட்டின் துணி நல்லா இருக்கும். அது போக உள்ள காட்டன் லைனிங் இருக்குது. பாடியில வந்து ஃபுல்லா ஸ்பாஞ்ச் வச்சு எம்ப்ராய்டிங் போட்டிருக்கிறோம். நெக்குக்கு ஸ்டோன் வச்சிருக்கிறோம். அது போக காட்டன் லைனிங் இருக்குது. இதோட விலை வந்து 1800. இது போக நம்மகிட்ட இன்னும் என்னென்ன பொருள்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன் சாரீஸ் இருக்குது, ஃபேன்சி சாரீஸ் இருக்குது, லெஹங்கா இருக்குது. லெஹங்காலாம் நீங்கள் வந்து அளவு கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் அளவுக்கு உடனே அன்னைக்கே தச்சு கொடுக்கப்படும். நான் தான் உங்கள் செல்வா சுடிதார் உரிமையாளர் சுரேஷ் பேசுகிறேன். என்னோட ஆசை என்னன்னா எல்லாருக்கும் தரமான பொருளை கொடுக்கணுங்கிறத என்னோட ஆசை. அதுக்காகவே வந்து நான் டெய்லர் கடையோடு சேர்த்து இப்போ ஒரு ரெடிமேட் கடையும் ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து என்ன அப்படின்னா கவுன் எல்லாமே வந்து நான் ஆர்டர் கடையில் தச்சு கொடுக்குற மாதிரியே இங்கே நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இங்கே நீங்கள் வந்தீங்கன்னா உங்களோட சைஸை மட்டும் நம்ம மெஷர்மெண்ட் பண்ணி உங்களுக்கு கரெக்டான அளவில் கரெக்டான பொருளை உங்களுக்கு கொடுத்துருவோம். உங்களுக்கு என்ன மெட்டீரியல்னாலும் சரி, எந்த டிசைன்னாலும் சரி, எதுனாலும் பார்த்து எடுத்துக்கலாம். இங்கே வந்து என்ன அப்படின்னா எல்லா மெட்டீரியலையுமே ஓவர்லாக் போட்டிருக்கிறோம். அதனால் வந்து நீங்கள் எதுவுமே தையல் போயிடும், துணி கிழிஞ்சிரும் அப்படிங்கிற பயமே வேண்டாம். எந்த தையலும் போகாது. இப்போ வந்தீங்கன்னா இந்த கவுனெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஏன் டெய்லர் கடையில் தைக்கிறதுக்கே 750 ரூபா சார்ஜ் பண்ணுவேன். நீங்கள் துணி எடுத்துகிட்டு வரணும், லைனிங் எடுத்துகிட்டு வரணும். நான் தைக்கிறதுக்கு மட்டும் நான் 750 ரூபா சார்ஜ் பண்ணுவேன். ஆனால் நம்ம கடையில் இதே இது வந்து 650 ரூபாயில இருந்து நம்மகிட்ட ட்ரெஸ்ஸு ஆரம்பிக்குது. இதில் வந்து என்ன அப்படின்னா உங்களுக்கு 650 ரூபாயிலேருந்து நீங்கள் 1500 ரூபா 2000 ரூபா கொடுத்து தச்சு போடுற குவாலிட்டியை நாங்களே கொடுத்துருவோம். இதுதான் எங்களோட கடையோட சிறப்பு அம்சம். நம்ம கடைக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்கள் அளவுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு தாரேன், நீங்கள் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல கம்ஃபர்டபுளான ஃபீலிங் தெரியும். நீங்கள் அதை போட்டு பார்த்த உடனே இந்த குவாலிட்டியில் எங்கேயுமே கிடைக்காதுங்கிற முடிவுக்கு நீங்களே வந்துடுவீங்க. இதுதான் நம்ம கடையோட சிறப்பு. நீங்கள் ஒரு இடம் வாங்க, வந்து ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு பாருங்கள். அதுக்கு பிரகாரம் நீங்கள் உங்களுக்கு துணியை நீங்கள் பார்த்து எடுத்துக்கங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா விலை வந்து எங்கேயுமே நீங்கள் இந்த விலைக்கு வாங்கவே முடியாது. ஏன்னா வெளியே வாங்குற ரேட்டு இவ்வளோ குவாலிட்டி இருக்காது. நம்மகிட்ட துணி quality, lining quality, stitching quality எல்லாமே குவாலிட்டியாக தான் இருக்குது. இது நீங்கள் வெளியே தைக்கிறதுக்கு நீங்கள் டெய்லர் கடைக்கு போனீங்கனாலே 1200 ரூபாயிலேருந்து 2500 ரூபாய்க்கு வாங்குற கடைகள்லாம் நிறைய இருக்குது. அதனால் நீங்கள் நம்ம கடைக்கு வாங்க, ஒரு ட்ரெஸ்ஸை பாருங்கள், நீங்கள் போட்டு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நம்ம கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் விவிடி மெயின் ரோடு, இதில் அண்ணா நகர் 5ஆம் நம்பர் தெருக்கு நேரம் ஆப்போசிட்டில் தான் நம்ம கடை அமைஞ்சிருக்குது.
Sri Selva Chudidars and silk, Anna Nagar 5வது தெரு எதிர்புறம், Thoothukudi. Cell number 9944349702. Sri Selva Chudidar and silks.
ஆமாங்க, நீங்க சொன்னதெல்லாம் உண்மைதான். நான் சுடிதார் எடுத்துட்டேன். நீங்க எப்ப சுடிதார் எடுக்க போறீங்க?